டேய் எங்க அப்பா? எங்கடா அப்பா? டேய் வாடா இங்க.
என்னடா உங்க அப்பா என்ன பண்ண போறாங்க?
நீ யார்? இந்நாட்டு இளவரசன், இந்த நாட்டு மக்கள் அனைவருக்கும் ஒரு முன்னோடியாக திகழக்கூடியவன்.
ஆ ஆமா.
அப்பேற்பட்ட நீ என்னுடைய வார்த்தை கேட்டு பெற்றெடுத்த தாய் தந்தையை பாராமல் சாட்டை கொண்டு வாட்டி வதைத்தாய். உடன் பிறந்த அண்ணனை நாடி கழித்தினாய். இப்போ வந்து எங்க அப்பா? எங்கடா அப்பா?
எங்கடா அப்பா?
டேய் வாடா இங்க.
என்னடா உனக்கு சொந்தம்.
இந்த நாடு யாருக்கு சொந்தம்? எனக்கு சொந்தம்.
ஆமா, எல்லாமே உனக்கு தான் சொந்தம்.
இவன் அணிந்திருக்கும் ஆடை ஆபரணங்கள் அனைத்தும் எனக்கு சொந்தம்.
ஆ ஏ கைட்டு எடுத்துடா டேய், நான் அடிக்க கூடாதுன்னு பாக்குற கைட்டுடா.
வாங்கடா அவங்ககிட்ட. டேய் கைட்ரா, டேய் கைட்ரா, கைட்ரா.
நீ அங்க நிக்கிற, இவர்
ஏய் என்னடா டேய் ஓவரா ஓவரா
டேய்
என்ன?
என்னடா சொல்ற?
டேய் நீ அங்க நிக்கிற, இவர் இங்க நிக்கிறார். இதற்கு மேல் என் நாட்டுக்கு மன்னர் நீதான் சொல்லி நீதான் மணி முடிச்சு. இப்ப நாட்டு மன்னர் கேக்குறாரு மொத்த கை.
ஏய் என்னடா ஓவரா பண்றீங்க?
ஆ
என்னடா
நான் யாரு?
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 என் கெப்பாசிட்டி என்ன?
என்ன எங்க எங்க
என் பேக்ரவுண்ட்.
ஏய், பேக்ல பிஸ்கட் வச்சுட்டு எரு மூச்சுங்க எடுக்குதுடா பேக்ரவுண்டா.
பேக்ரவுண்ட்? அதான் புண்ணாய் போய்க்குதா. டேய் கைட்ரா, டேய் கைட்ரானா
உன்னால தானே எனக்கு தலை கேக்குது.
எங்க?
ஓடுற நரியில ஒரு நரி கிழ நரி.
எங்க இருக்கு விழுற? யாருக்கிட்ட? என்கிட்ட சண்டை போடுவியா? எப்ப பார்த்தாலும் சண்டை போடுற,
துணி இஸ்து விட்டு
டேய் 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 அங்கேயும் பாக்குறீங்க.
பேசுற பேசுற, எப்ப பார்த்தாலும் சண்டை போ சண்டை போடுறது போனதான் அசிங்க அசிங்கமா பேசுற பேசுற.
டேய் அம்மா பாத்து செய், ஆறு கால பூஜை உனக்கு இருக்குது. அது என்ன நடக்கும் தெரியாது. ஆனா
அப்பா கும்பாபிஷேகம் பண்ணுவ
டேய் கைட்ரா, கைட்ரா, எப்பா கைட்டு,
ரைட்டும்பா.
கைட்டாடா கைட்டாடா.
டேய் கைட்ரா.
ஏண்டா விட்டா தானே அடிச்சுக்கிட்டே நான் எங்கடா கைட்டு?
யாரு யாருடா யாருடா கைட்ரா?
ஏய் அது லூசா தானே அடிப்பாங்க, நீ கைட்டா.
யார் லூசா?
என்ன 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 என்னடா?
ஏய் என்ன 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 டாவா? ஏய் பைத்தியமே, அவன
ஏய் நான் பைத்தியம் தான், நான் லூஸ் தான், என்ன அடிச்சா நான் திருப்பி அடிப்பேன்.
டேய் வா இங்க வா. எங்க அங்க போய்க்கிற வா. கை கைட்ரா.
அவன் அவனு ஒரு தாட்டி அடியா பாக்கலாம்.
என்ன என்ன கைட்ரா?
ஏய் அடி சொல்லலாம் பார்க்கலாம்.
நீ ஒரு லூசா
யார் சொன்னது லூசுனா?
சொல்றாங்க.
அவங்க பேசினே இருந்தா உனக்கு தான் உதவியும்.
டேய் டேய் அந்த அக்கா சொ அவன் சொல்ற அந்த அக்கா சொல்லுது அவன் லூசு போல லூசு மாதிரி.
ஏய் அங்க பேச வேணாம்னு சொல்லு. பேசினா உனக்கு தான். அவங்க பேசினாங்கன்னா உனக்கு தான் உதவி.
பையன்.
போ போ போ.
டேய் கைட்ரா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சொரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச
பாத்தியா யாரு?
பாத்தியா?
அது வந்து இருக்குது மண்ணு. இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, ஒரு தாயாரு கண்ணடியா.
கைட்டா கைட்டா. ஏய் கை சொல்றா சொல்லு.
ஏய் வாடா.
எங்க போய் வைக்கா?
ஆயா தலைமையில வை.
சூப்பரா போச்சுடா.
எங்க எங்க? டேய் பாத்தியா? எங்க சமைச்சா?
டேய் அவன் என்ன அடிச்சுக்கிறா?
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி புள்ளே, அவனுக்கு என்ன போலே அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஏய் நீ அவனேடா. யாரா யாரா இப்பதான் தெரியுதா அப்பா அம்மா?
ஆ எல்லாம் இருந்தாங்கடா.
ஏய் இப்பதான் தெரியுதா?
ஏய் எல்லாம் இருந்தாங்கடா. ஏய் குர்ரா குர்ரா
ஏய் டேய் குட்ரா, டேய் குட்ரா, டேய் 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 அவனும் மாட்டிக்கிறான்டா.
குர்ரா. ஏய் இப்ப நாட்டுக்கு மன்னர் இவருடா. எங்க வைக்கிறான் பாரு.
டேய் அவனும் மாட்டிக்கிறான். டேய்
இல்ல இப்ப எல்லாமே உனக்கு தான் சொந்தம், அது உனக்கு தான் சொந்தம்.
ஆமா, டேய்
கை ஏய் வாங்கடா. ஏய் குர்ரா.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு புள்ளே, அவனுக்கு என்ன போலே அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஏ ஏன் இல்ல,
யாரு கேக்குறா?
ஓடும் நதி
ஏன் இல்ல?
யாரு கேக்குறா?
ஏய்
ஒருத்தனுக்கு சொந்தமில்லை அம்மா.
ஏய்
ஏ எங்க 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 சொன்னல?
எங்க
ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தமில்லை அம்மா. இந்த ஓட்டை கூரை வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா. இந்த ஓட்டை கூரை வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா. ஆத்துக்கு பக்கம்
டேய் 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 எங்கடா ஆள காணோம்? டேய் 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 எங்க போயிட்டான்?
முடியுதா?
தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரா?
டேய் எங்க
ஏய் எங்க போனாமா?
எங்க ஐயா அவன் மாயிலே மறைஞ்சிட்டான்.
எங்க ஆளு காணோமா? ஆ மாயில மறைஞ்சிட்டான். அட பாவியா, மாயமா மறைஞ்சிட்டான்.
சரி மாயமா மறைஞ்சிட்டான். ஆ என்ன
போடா இங்க. டேய் அவன் யார்? இந்நாட்டு இளவரசன்.
ஆ
இந்த நாட்டு மக்கள் அனைவருக்கும் ஒரு முன்னோடியாக திகழ்ந்திருக்கக்கூடிய.
ஆ என்ன
டேய் அட பாவி, ஒரு வள்ளுவ பெருந்தகை ஒன்னே முக்கால் அடியில் அந்த உலகத்தை அளந்தார்.
ஆ எப்படிங்க?
எப்படி தெரியுமா?
ஆ
ஒரு மனிதனாக இந்த மண்ணிலே பிறந்து விட்டால், மனிதனாக பிறந்து வளர்ந்து அவன் இறக்கின்ற வரைக்கும் ஒரு ஒரு குரல்ல ஒரு ஒரு அர்த்தம் சொல்லியிருக்கேன்.
ஆ ஆ என்னப்பா சொல்லு சொல்லு.
இவன் என்ன செஞ்சான்? அயல்நாடு சென்று நாட்டு வளப்பங்களை அறிந்து பல பட்டங்களை படித்து தாயகம் திரும்பினான்.
ஆ ஆ ஆ
ஒரு பெண்ணின் மீது ஒரு மோகத்தினால் நான் சொன்ன வார்த்தையை கேட்டு பெற்றெடுத்த தாயை சாட்டை கொண்டு வாட்டி வதைத்தான்.
ஆ நீ பல பட்டன்னு அவனுக்கு தெரியாது.
என்னடா யார் யார் பலப்பட்டா? உனக்கெல்லாம் சொல்ல வந்த மாறாடி.
பை இந்த ரெண்டு பேரே யாவுல்லா.
ஏய் நான் பைத்தியம்டா.
ஏய் வட இங்க.
நீ ஒரு அரை பைத்தியம், நான் ஒரு முக்கா பைத்தியம்.
யார் யார்
நான் உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
அவன் கூட இருக்கிற எப்படி இருப்பாங்க?
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பேன் தந்தான்.
வந்துட்டான் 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 பாரு.
தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா.
ஏய் அந்த தாய் விட்டியா? அந்த தாய் விட்டு வச்சா? ஏய்
விட்டாடா. சொல்றா சொல்றா.
சொல்றா. ஏய் என்ன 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 சொல்றா? என்னடா சொல்றா? தான் படிக்கிறான்.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பேன் தந்தா.
ஏய் அவனடியா நீ அவனடியா?
தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்ட. நம் சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
இருக்குது இருக்குது.
இருக்குண்டா, இருக்குது. ஆ.
யாரு சொன்னது நமக்கு தெரியாதா?
ஆ.
அவன் தெரியுமா?
நம்மை சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
சைலன்ஸ். அடிட்டா யாரு அடியா?
அது நாளை வாங்கும் வரவுக்காக இன்று நம்மை சுமக்குது.
பாவம் இவனா எவ்வளவு ஒண்ணு அடிக்கிற இப்ப அடிக்கிட்டா?
நாளை வாங்கும் வரவுக்காக இன்று நம்மை சுமக்குது.
அடிக்கிறேன் பாரு. பையா ரைட்டு.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சரக்கிற ஊத்துக்கு பக்கம்
டேய், என்னடா?
ஐயா நீ ஒதுங்க.
என்னடா சொல்றான்? டேய், என்ன சொல்றான்? பாவி. டேய், வாங்க.
என்ன
என்னடா சொல்றான் அவன்?
என்ன சொல்றான்? என்ன
டேய், ஓடு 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 ஓடு. ஓட்டு எடுத்து வந்து கையில விடுறான்.
இந்த வரேன்டா. அதை போடுக்கியோ போடுக்கியா கை நீட்டு.
இத போடணுமா?
இந்த அப்படி இந்த தெரு வழியா போ, கறி குழம்பு மீன் குழம்பு சாப்பாடு போடுவாங்க சாப்பிட்டுரு. இந்த தெரு வழியா போ, சில்லறை காசு எவ்வளவு போட்டாலே தந்து என்கிட்ட கொடு.
டேய், வாடா இங்க.
என்ன சொல்லு,
நீ யார்? டேய், இந்த ஓட்டு யாருக்கு தெரியாதா?
நான் யாருன்னு உனக்கு தெரியாதா?
இங்க வா.
தைரியம் தான் நடுறா நீ.
டேய், வாடா இங்க.
சொல்லு.
ஓடி போய் வந்து ஓட்டு எடுத்து வந்து அவன் கையில குடுறானா, என் கையில குடுக்குற?
ஆ அந்த பாவம் எனக்கு வேணாம்.
அந்த பாவம் உனக்கானவா? ஆமாண்டா. டேய், நீ யார்? இந்நாட்டு காவல்காரன்.
ஆ ஆமா.
அவன் யார்? இந்நாட்டு இளவரசன். உன்னுடைய கரத்தினாலே அவன் கரத்தில் இந்த திருவோட்டை கொடுத்தால் அந்த பாவம் உன்னை வந்து சேரும் என்று நீ திருவோட்டை கொடுக்க மறுக்கிற.
ஆ ஆ ஆமா.
அப்படி உனக்கு சேரக்கூடாது என்று நீ நினைக்கின்ற பாவம் எனக்கு மட்டும் ஏன் வந்து சேரணும்?
ஆ அதானே
இந்த திருவோட்டை அவனை எடுக்க சொல்லு. டேய், எடுறா.
பாருங்க, நீ நிக்கிறான் உட்காந்துக்கிறான்.
டேய், ஏய், ஏந்திரா, ஏந்திர, எடுறா, எடுறா, ஏய், எடுறா.
நீ அப்படி போ, எனக்கு இதை கைவாட்டம்.
என்னடா ஓவரா பண்றீங்க?
என்னடா பண்றாங்க?
என்ன?
நானா இது எடுக்கணும்.
ஆமா, எடு, எடுறா, எடுறா.
ஏய் ஏடா டேய் ஏறா அவன் அடிப்பான்டா.
கொத்தவனே எடுத்தான் பத்தியா இல்லையா?
டேய், பெரியவங்களாம் அனுபவிச்சு தானே ஒரு ஒரு வார்த்தையும் வாக்கியமா சொல்லியிருக்காங்க.
ஆ, என்னப்பா சொல்லிக்கிறாங்க?
என்னப்பா?
பழமொழின்றது வந்து வீணா போனதெல்லாம் கிடையாது.
ஆ
சபாஸ்.
ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு நேரத்துல ஒவ்வொரு பழமொழி உதவும்.
ஆமா.
ஆமா
அந்த வகையில வீட்டுல அடங்காது ஊர்ல தான் போய் அடங்குமா.
ஆமா, எப்படி பாத்தியா?
ம்
சும்மா ஒரு பேச்சு சொல்றேன்னு நினைக்காதீங்க. என் வாழ்க்கையில நிஜமான உண்மை இது.
அது எப்படி?
உண்மையிலேயே வதியூர்ல எங்க ஊர்ல வந்து கேட்டுப்பாரு.
ஆ
எங்க ஊர்லயே நாங்க தாண்டா பங்காளிங்க அதிகம்.
ஏ,
அதுக்குன்னா
எங்க ஆளுங்க எதனா பிரச்சனை பண்ண கூட இந்த மாதிரி செஞ்சாங்கன்னு தான் சொல்லுவாங்க. இன்னைக்கு வரைக்கும் எங்களை எதிர்த்து சண்டை போட ஒருத்தன் கிடையாது.
அது என்னடா பாரு, என்ன பார்த்து மூக்கான்றான்.
ஏய் முக்கா, அந்த மாதிரி ஒரு பெரிய குடும்பம்டா எங்க குடும்பம்.
அப்ப அடி அவன்
அந்த மாதிரி ஒரு குடும்பத்துல நான் புள்ளையா பிறந்து
ஆ
பொருந்து
திறந்து
இந்த மாதிரி ஒரு தொழிலை நான் தேர்ந்தெடுத்து,
தேர்ந்தெடுத்து
தேர்ந்தெடுத்து
டேய் என் வீட்டு பணத்தை லட்சம் கணக்குல தான் உங்களாண்ட ஐது புட்டு
ஐது புட்டு.
ஐது புட்டு
ஒன்னுத்துக்கும் உதவாதம் கட்டலாம் உதவாங்க கிடக்குறேன்.
யார் ஒண்ணுத்துக்கு உதவுவா?
பாத்தியா? ஏ ஒண்ணு உதவுங்களா?
உண்மையிலே இது வரைக்கும் என்னால டச் பண்ணியே பார்த்துருக்க முடியாது.
யாரா ஒண்ணுத்துக்கு?
ஏய் பாடி முட்டா, அதுக்கு நாங்க ஒண்ணு உதவுங்களா?
யாரா?
எப்படிடா?
இவன் ஒரு அரணா,
ஆ
அருணா.
நீ ஒரு கால்னா கறி பூசிக்கின்னு போனான் பத்தியா, அவன் ஒரு தொண்டி கால்னா.
கால்னா தோ
ஐயா வணக்கம். என்ன சொன்னீங்க?
என்னடா என்ன அந்த மாதிரி நடந்து வரான்?
எப்படி சுத்தமாகி போய்க்குதாப்பா? மாறி போய்க்குது, ரொம்ப நாள் ஆச்சு அது மாறி.
என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க?
கால் தொண்டி காலாம்.
தொண்டிக்கல்னாவா? இந்த தொண்டிக்கல்னா எதுக்கு தேவைப்படும்?
ஒண்ணுத்துக்கு வருவாது. இந்த குழந்தைங்க இருக்குதுங்க பாரு, இதுங்க குஞ்சு பிடிச்சிங்க எடுக்கும்.
ஆ ஆ
இந்த குஞ்சு பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த அண்ணா கோத்துல அந்த தொண்டிக்காரனை கோத்து விட்டுருவாங்க.
ஆ ஆ
அதை பிடிக்கிறதுக்கு பதிலாக இதை பிடிச்சிங்க எடுக்கும். அந்த மாதிரி அதுக்கு தாண்டா உதவு.
நான் தொண்டிக்கெல்லாம் எதுக்கு தேவைப்பட மாட்டேனா?
போடு, உனக்கு.